அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் பிரதான கோரிக்கையான புதிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவதற்கான அறிவிப்பு நாளை தொடங்குகின்ற சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் இடம்பெற செய்ய வேண்டும். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு சார்பில் நிறுவன தலைவர் ச. அருணன் கோரிக்கை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து புதிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்து அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கியது அப்போதைய அரசு. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு முதல் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் தொடர்ந்து கோரிக்கைகள் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். கடந்த ஆட்சியாளர்கள் செவி கொடுத்து கேட்காமல் அடுக்குமுறையை கட்டவிழ்த்து அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை கொடுமைப்படுத்தினார்கள், வஞ்சித்தார்கள். அப்போது எதிர்க்கட்சித் தலைவரும் தற்போதைய முதலமைச்சருமான மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் போராட்ட களத்திற்கே நேரடியாக வந்து தங்களை வருத்தி கொண்டு போராட வேண்டாம், நான் ஆட்சி வந்தவுடன் உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றுவேன் என அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து ஆட்சிக்கு வந்தவுடன் அதிமுக ஆட்சியில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மீது தொடரப்பட்ட வழக்குகள் மற்றும் துறை ரீதியான நடவடிக்கைகள் ரத்து செய்தார். போராட்ட காலத்தை பணிக்காலமாக அறிவித்து பணப்பலனை வழங்கினார். துறை ரீதியான நடவடிக்கை எடுத்து பணியிட மாற்றம் செய்து பந்தாடிய அனைவரையும் அதே பணியிடத்தில் கொண்டு பொது மாறுதல் கலந்தாய்வில் முன்னுரிமை வழங்கினார். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பின் சார்பில் நன்றி பாராட்டினோம். மேலும் ஒன்றிய அரசு அறிவித்து இருக்கின்ற ஓய்வூதிய திட்டத்தை போன்று கொண்டு இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் நீண்ட நாள் எதிர்கால வாழ்வாதார கோரிக்கையான புதிய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவதற்கான அறிவிப்பும் ஈட்டிய விடுப்பு ஒப்படைப்பு ஊதியம் மீண்டும் வழங்குதல், பகுதி நேர சிறப்பாசிரியர்கள் பணி நிரந்தரம், இடைநிலை ஆசிரியர்களுக்கான சம வேலைக்கு சம ஊதியம், சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களை காலமுறை ஊதியத்தில் கொண்டு வருதல் உள்ளிட்ட கோரிக்கைகள் இடம்பெற செய்ய இந்தியாவின் முதன்மை முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களை தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு சார்பில் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.